கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் அமைவாக ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளேன்.
ஆமாம், கிளீன் ஸ்ரீலங்கா. ஆம், நீங்கள் ஜப்பான் நாட்டிலிருந்து ஸ்ரீலங்கா அரசினாலே இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அப்படித்தானே? ஆம், இங்கே வருகை தந்ததனுடைய நோக்கம், உங்களை அவர்கள் இங்கே அழைத்ததன் நோக்கம் என்ன?
9 பேர் குழுவினரின் நோக்கு, எங்கு குற்றச் செயல்கள் நடக்கின்றதோ அங்கு அவர்கள் என்னை அனுப்பி வைப்பார்கள். நான் அங்கு நடக்கும் தகவல்களை சேகரித்து அவர்களுக்கு வழங்குவேன். அவர்கள் அதை ஆராய்ந்து அவர்களை கைது செய்வார்கள்.
ஆமாம், அப்படியானால் இந்த இலங்கையிலே பல குற்றச் செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த விளம்பரங்கள் ஓட்டுகின்றது அல்லது பல பல குற்றமான குற்றச் செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை இதை நீங்கள் கூற வருகிறீர்களா? ஆம், அப்படியானால் அதை எந்த வழியிலே நீங்கள் இனி அவ்வாறு நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன செய்ய போகின்றீர்கள்?
இதோர் நல்லதோர் கேள்வி. ஆனால் எனது வேலை அதல்ல. அவர்களுக்கு தகவல்களை வழங்கி கொள்வதே எனது வேலையாகும்.
ஆம், அப்படியானால் இந்த இடத்திற்கு, அதாவது இந்த நாராயண சனசமூக நிலையம், இந்த கோண்டாவில் பகுதிக்கு உங்களை யார் அழைத்து வந்தார்கள் அல்லது இங்கே நீங்கள் எதற்காக வந்தீர்கள் என்பதை கூறுவீர்களா?
அவர்கள் இங்கே ஓர் குற்ற செயல்கள் நடப்பதாக கூறியுள்ளார்கள். அதை பார்ப்பதற்கு இங்கே வந்தேன்.
ஆம், அப்படியானால் நீங்கள் இங்கே வந்தது நோக்கம் இங்கே குற்ற செயல்கள் நடைபெறுகின்றது, அதை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றீர்கள். அவ்வாறு நடைபெறுகின்றது எனில் அது எந்த வகையில் அதை நீங்கள் அந்த குற்ற செயல்களை இல்லாது செய்ய போகின்றீர்கள் அல்லது அவர்களுக்கு என்ன சொல்லி இவ்வாறு இங்கே இவ்வாறு நடைபெறுகின்றது, இதை இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று எந்த வழியிலே சொல்ல போகின்றீர்கள்? ஆம், இப்பொழுது நீங்கள் சொல்லுகின்றீர்கள் இந்த இடத்திலே குற்ற செயற்பாடுகள் நடைபெறுகின்றது என்று. ஆம், அவ்வாறு குற்ற செயல்கள் இங்கே நடைபெறுகிறது எனில் இங்கே அவ்வாறு குற்ற செயல்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு நீங்கள் இந்த மக்களுக்கு எவ்வாறு எதனை சொல்லப் போகிறீர்கள்?
ஓட்ட போட்டிகளில் நடந்து செல்பவர்களுக்கு பரிசு வழங்கியமை, நேரத்தை கருத்தில் கொள்ளாமை, பல பிரிவுகளில் ஒன்று அல்லது இரண்டு பேர் பங்கு பெற்றியமை, வீர வீராங்கனை ஸ்போர்ட்ஸ் உடுப்போடு பங்கு பெற்றாமை என பல.
அவர் கூறுகின்றார், இந்த இடத்திலே தான் வந்ததன் நோக்கம் இங்கே நடைபெறுகின்ற இந்த விளையாட்டு நிகழ்வில் பல பல குற்றங்கள் நடைபெறுகின்றது என்றும் இங்கே விளையாடுகின்றவர்கள் விளையாடுவதற்குரிய நிலையிலே இல்லாது விளையாடுகின்றார்கள் என்கின்ற மாதிரி பல விடயங்களை கூறுகின்றார்கள். நன்றி. தொடர்ந்து.